வணக்கம். இப்போ நண்பர்கள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா இந்த 12 ராசிகளுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்ப்போமா? ஃபர்ஸ்ட்டு மேஷம். நண்பனுக்கு பிரச்சனைன்னா உடனே முன்னாடி வந்து நின்று யாரா உன்னை தொட்டது அப்படின்னு நேரடியாக குதிச்சு முன்னாடி நின்று காப்பாற்றுவாங்க. பிளான்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டாக ஆக்ஷனில் இறங்கிடுவாங்க.
ரிஷப ராசிக்காரங்க, இரு மாப்பிள்ள கொஞ்சம் நிதானமாக யோசிக்கலாம், பண உதவி ஏதாவது வேணுமா, ஆதரவு என்னுடைய ஆதரவு எப்போவுமே உனக்கு தான், எல்லாமே தருவாங்க. சண்டைக்கு மட்டும் பக்கத்திலே வரமாட்டாங்க. இந்த மிதுன ராசிக்காரங்க, என்னாச்சு மாப்பிள்ள, என்ன நடந்தது அப்படின்னு ரொம்ப அக்கறையாக கேட்பாங்க. பேச்சாலேயே அந்த பிரச்சனையை கரைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கடைசியாக பிரச்சனை முடியுதோ இல்லையோ இவங்க காணாமல் போகிறதுக்கு 99% வாய்ப்பு இருக்குது. இந்த கடக ராசிக்காரங்க நண்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா, நீ என்னோட ஆள் தானே மாப்பிள்ள, உனக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு எமோஷ்னலாக கூடவே நிற்பாங்க, பாதுகாப்பாங்க. அவங்க பிரச்சனையை இவங்க பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு ரொம்ப கவலைப்படுவாங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்க நண்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா முன்னாடி வந்து நிற்பாங்க. நான் இருக்கேன் மாப்பிள்ள உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. லீடர் மாதிரி நின்று காப்பாற்றுவாங்க. என்ன கொஞ்சம் ட்ராமா தான் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த கன்னி ராசிக்காரங்க நண்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா இதுக்கு சொல்யூஷன் இருக்குது மாப்பிள்ள, கொஞ்சம் வெயிட் பண்ணு அப்படின்னு சட்டம், பிளானு, ரூட் மேப்பு எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. எமோஷ்னலே காட்ட மாட்டாங்க. இந்த துலாம் ராசிக்காரங்க நண்பன் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான்னா ரெண்டு பக்கமுமே கேட்கலாம் அப்படின்னு பொறுமையாக கேட்பாங்க. சமாதானம் பண்ணி தப்பிக்க வைக்கிறதுக்கும் பார்ப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுவாங்க. முடியாத பட்சத்தில் கிளைமேக்ஸ் சீனில் இவங்க எஸ்கேப் ஆகியிருப்பாங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எதுலையாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவன் என்னோட நண்பன்டா அப்படின்னு சைலண்ட்டாக இருந்து செம்மையாக காப்பாற்றுவாங்க. எதிரின்னு ஒருத்தன் அவங்களுக்கு இருந்தான்னா வாழ்க்கையில் விருச்சிக ராசிக்காரங்களை மறக்க முடியாத அளவுக்கு இவங்களை ஞாபகம் வச்சுக்கிற அளவுக்கு பழி வாங்கிடுவாங்க. தனுசு ராசிக்காரங்களுடைய நண்பர்கள் ஏதாவது பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாங்கன்னா நம்புடா மாப்பிள்ள எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு தைரியம், மோட்டிவேஷன், வழிகாட்டி எல்லாமே இவங்களா இருப்பாங்க. எந்த பிரச்சனைனாலும் முன்னாடி நிற்பாங்க. எல்லா பிரச்சனையுமே ரொம்ப லைட்டாக எடுத்துப்பாங்க. ஈஸியாக தீர்வும் சொல்லுவாங்க. மகர ராசிக்காரங்க நண்பனுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா லாங் டைம் பிளான் பண்ணுவாங்க. அதாவது ஃப்யூச்சர்லேயும் எந்த பிரச்சனையும் வராத அளவுக்கு அதை பிளான் பண்ணி முடிச்சு வைப்பாங்க. அதுக்கு எந்தெந்த அதிகாரிகளை மீட் பண்ணலாம், யார் யாருடைய சப்போர்ட்டை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் யோசனை பண்ணி பிளான் பண்ணுவாங்க. எந்த உணர்ச்சி வசமும் எந்த இதையும் வெளியில் காமிச்சிக்க மாட்டாங்க. கும்ப ராசிக்காரங்க நண்பனுக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்த சிஸ்டமே பிரச்சனையில் தான்ப்பா இருக்குது, புதுசாக யோசித்து தப்பிக்கிறதுக்கு வழிகாட்டுவாங்க. ஏதாவது பிரச்சனை பூதாகரமாக வெடிக்கும்போது எதிர்பார்க்காத நேரத்தில் இவங்களுக்கு தேவைப்படுற நேரத்தில் காணாமல் போயிடுவாங்க. மீன ராசிக்காரங்க நண்பனுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீ கஷ்டப்படுறது எனக்கு ரொம்ப வலிக்குது மாப்பிள்ள அப்படின்னு மனசார துணை நின்று கூடவே சேர்ந்து அழுவாங்க. பிரச்சனைக்குள்ளேயே போய் அவங்களுக்கு தீர்வு சொல்கிறதுக்கு மகா ஹெல்ப் பண்ணுவாங்க. கடைசியில் இவங்களே அந்த பிரச்சனையில் மாட்டிக்குவாங்க. நண்பன் காப்பாற்றுவானா எஸ்கேப் ஆவானா ராசியை பொறுத்தது. ஆனால் உண்மையான நண்பன் அப்படின்னா தவறு செய்யவே விட மாட்டான். ஸோ அவன் செஞ்சது தவறு இல்லை அப்படின்னா அதுக்கு கண்டிப்பாக அந்த நண்பன் துணையாக நிற்பான்.
தவறு செய்யாமல் தடுக்கிறவன் தான் நல்ல நண்பன். அதையும் மீறி தவறு தான் செய்வேன் அப்படின்னு செய்கிறான்னா அந்த நண்பனை விட்டு விலகி இருக்கிறது இன்னும் நல்லது. தேவையில்லாமல் துரியோதனன் கூட சேர்ந்த கர்ணனாக மாறிடக்கூடாதுல்ல யாருமே. நன்றி.